அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ரோம் நகரில் காலமான போப் பிரான்சிஸின் உடலுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்கள்.
பாலுவேல், கத்தோலிக்க தலைவர் போப் பிரான்சிஸ் கடந்த 21ஆம் தேதி உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இந்த நிலையில தமிழ்நாடு அரசின் சார்பில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழ்நாடு அரசுடைய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் மற்றும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ் ஆகிய இருவரையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி ரோம் நகர் வாட்டிகன் சிட்டிக்கு புறப்பட்டு சென்று தமிழ்நாடு அரசு சார்பில் அஞ்சலி செலுத்துவதற்கான உத்தரவை முதலமைச்சர் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில கடந்த 22ஆம் தேதி அவர்கள் புறப்பட்டு சென்றிருந்த நிலையில இன்று தமிழ்நாடு அரசின் சார்பில் போப் பிரான்சிஸ் அவருடைய உடலுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. அந்த புகைப்படம் தற்போது வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாடு அரசுடைய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் மற்றும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினரான இனிகோ இருதயராஜ் ஆகிய இருவரும் தமிழ்நாடு அரசு சார்பில் அந்த இறுதி நிகழ்வுல பங்கேற்று அரசினுடைய அந்த அஞ்சலியை செலுத்திருக்கிறாங்க. அந்த புகைப்படம் தற்போது வெளியாகிருக்கிறது. அதை தான் நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாலுவே,
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.